அதிபராக பதவியேற்பதற்குள் அனைத்து பிணைய கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் அனைவரும் நரகத்திற்கு செல்ல நேரிடும் என டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். டொனால்டு ட்ரம்பின் பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் ஒசாமா ஹம்தான், முதலில் நாகரிகமாகவும் ஒழுக்கமாகவும் ராஜதந்திர ரீதியிலும் பேசுவதற்கு ட்ரம்ப் கற்றுக்கொள்ள வேண்டும் என பதிலடி கொடுத்துள்ளார். பாலஸ்தீன், ஜோர்தான், syria, லெபனான் நாடுகளின் எல்லைகளை ஆக்கிரமித்து இஸ்ரேல் வெளியிட்டுள்ள புதிய வரைபடத்திற்கு கத்தார் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. பிரபல பாலஸ்தீன குழந்தைகள் நல மருத்துவர் தபாத் சாலிம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் கொல்லப்பட்டதற்கு சர்வதேச மருத்துவர்கள் அமைப்பான IPPF கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்ந்து அவர் வீர மரணத்தை தழுவியுள்ளதாக அந்த அமைப்பு புகழாரம் சூட்டியுள்ளது. gaza சிட்டியின் ஷேக் ரத்வான் பகுதியில் புதன்கிழமை அதிகாலை இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் 2 குழந்தைகள் உள்ளிட்ட 9 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் பிறந்து 15 நாட்களேயான குழந்தையும் கொல்லப்பட்டுள்ளது. புதன்கிழமை காலை அல் மாவாசி முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய மற்றொரு தாக்குதலில் 5 குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் இனப்படுகொலையில் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை 45,885ஆகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 1,09,196ஆகவும் அதிகரித்துள்ளது. திங்கட்கிழமை 3 இஸ்ரேலியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட விவகாரத்தில் மேற்கு கரையில் 4 பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அமைச்சர் கன்ஸ் கூறியுள்ளார். இஸ்ரேலின் கல்வி ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கன் ஹிஸ்டாரிக்கல் அசோசியேஷன் அமைப்பு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. காசாவின் 80% பள்ளிக்கூடங்கள் அழிக்கப்பட்டு 6,25,000 மாணவர்களின் கல்வி சீர்குலைக்கப்பட்டதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் இதுவரை 12 பல்கலைக்கழகங்களை இஸ்ரேல் அழித்துள்ளது. 195 வரலாற்று நினைவு சின்னங்கள், 227 பள்ளிவாசல்கள், 3 தேவாலயங்கள், அல் அக்ஸா பல்கலைக்கழக நூலகம், gaza வரலாற்று கூடம், நூலகங்கள், கலாச்சார மையங்கள், அருங்காட்சியகங்கள், புத்தக விற்பனையகங்கள் என பல சிறப்பு வாய்ந்த தலங்கள் அழிக்கப்பட்டுள்ளன.
பிரபல இஸ்லாமிய மார்க்க அறிஞர் யூசுப் அல் கர்லாவியின் மகன் கைது. ஐக்கிய அரபு அமீரகம் நாட்டிடம் ஒப்படைக்கும் லெபனான். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அமைப்பு கடும் எதிர்ப்பு. அரபு ஆட்சியாளர்களை விமர்சித்த பிரபல இஸ்லாமிய மார்க்க அறிஞரான யூசுப் அல் கர்லாவியின் மகன் அப்துர் ரஹ்மான் கர்லாவி லெபனானில் கைது செய்யப்பட்டுள்ளார். அப்துர் ரஹ்மான் அல் கர்லாவி எகிப்தின் பிரபல அமைப்பான முஸ்லிம் சகோதரத்துவ கட்சியின் அனுதாபியாக கருதப்படுகிறார். அரபு வசந்தம் என்ற பெயரில் ஏற்பட்ட மக்கள் புரட்சியை ஆதரித்தார். இந்நிலையில் சிரியாவில் புதிய அரசு அமைந்த நிலையில் அங்கு சுற்றுப்பயணம் செய்த அவர் அந்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அங்குள்ள பிரபல பள்ளிவாசலில் உரை நிகழ்த்தினார். பிறகு அவர் வெளியிட்ட வீடியோ ஒன்றில் பிற அரபு நாடுகளிலும் மக்களை சுரண்டும் ஆட்சியாளர்கள் விரட்டியடிக்கப்பட வேண்டும் என பேசியதாக கூறப்படுகிறது.
இந்நிலையில் அந்த பயணத்தை முடித்து கொண்டு லெபனான் வந்த அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை தங்களிடம் ஒப்படைக்குமாறு எகிப்து மற்றும் ஐக்கிய அரபு அமீரக அரசுகள் வலியுறுத்தின. இந்நிலையில் இது குறித்து லெபனான் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் அவரை நாடு கடத்துவது என்றும் ஐக்கிய அரபு அமீரகத்திடம் ஒப்படைப்பது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையானது மத்திய கிழக்கு அரசியலில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மறைந்த மார்க்க அறிஞரான யூசுப் அல் கர்லாவி எகிப்தின் முஸ்லிம் சகோதரத்துவ கட்சியின் தீவிர ஆதரவாளர் ஆவார். இதனால் அப்துல் ரஹ்மான் கைது சம்பவம் அரபு நாடுகளில் உள்ள முஸ்லிம் சகோதரத்துவ ஆதரவாளர்களை ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது.
பின்வாங்கிய ஆக்கிரமிப்பு படை, அடுத்தடுத்த உயிரிழப்புகள். வடக்கு காசாவில் இருந்து திரும்ப பெறப்பட்ட முக்கிய படைப்பிரிவு 2 நாட்களில் பல இழப்புகளை சந்தித்ததால் பின்வாங்கியது. 460 நாட்களுக்கும் மேலாக gaza மீது கொடுமையான தாக்குதல்களை நடத்தியும் இன்னும் முழுமையாக அப்பகுதியை ஆக்கிரமிப்பு இராணுவத்தால் கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. வடக்கு காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளை gaza போராளி குழுக்கள் துவம்சம் செய்தன. இதில் மேஜர் மற்றும் கேப்டன் அந்தஸ்தில் இருந்த 2 ஆக்கிரமிப்பு படை அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். மேலும் 4 பேர் படுகாயம் அடைந்தனர். இந்த தகவலை ஜனவரி 7ஆம் தேதி இஸ்ரேல் வெளியிட்டது. மேலும் மற்றொரு சம்பவத்தில் 2 இராணுவ அதிகாரிகள் படுகாயம் அடைந்துள்ளதாக இஸ்ரேல் படை தெரிவித்துள்ளது. அவர்கள் உடனடியாக இஸ்ரேல் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டுள்ள புதிய தகவலில் தங்கள் தரப்பில் மேலும் ஒரு வீரர் கொல்லப்பட்டதாக ஜனவரி 7ஆம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெய்ட் லஹியா, பெய்ட் ஹானூன் பகுதிகளில் கடந்த 64 நாட்களாக இனப்படுகொலை நடத்தி வந்த கிபிர் என்ற இஸ்ரேலின் படைப்பிரிவு அங்கிருந்து பின்வாங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ஓய்விற்கு பிறகு திரும்புவார்கள் என கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மற்ற படைப்பிரிவுகள் அங்கு தொடர்ந்து பணியாற்றுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பல படைப்பிரிவுகள் தொடர்ந்து சண்டை செய்ய முடியாமல் பின்வாங்குவதும் பிறகு புதிய பிரிவுகள் அனுப்பப்படுவதும் வாடிக்கையாகி வருகிறது. புதிய சிக்கல், இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை, அயர்லாந்து அதிரடி. இஸ்ரேலுக்கு எதிரான இனப்படுகொலை வழக்கில் புதிய மனுதாரராக அயர்லாந்து இணைந்துள்ளது. இது இஸ்ரேலுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் கடந்த 460 நாட்களுக்கும் மேலாக இஸ்ரேல் மாபெரும் இனப்படுகொலைகளை நடத்தி வருகிறது. இதனையொட்டி இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச கிரிமினல் நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மற்றும் அமைச்சர்கள் போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக சர்வதேச அளவில் கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் தீவிரம் காட்டி வரும் அயர்லாந்து தற்போது தங்களையும் இந்த வழக்கில் புதிய மனுதாரராக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல், அயர்லாந்து தூதரகம் தங்கள் நாட்டில் இனி செயல்படாது, அது மூடப்படும் என அறிவித்துள்ளது. முன்னதாக இரு நாடுகளும் தங்களது தூதர்களை திரும்ப அழைத்துக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் பிரதமர் மற்றும் போர்க்குற்றம் சாட்டப்பட்ட அமைச்சர்கள் தங்கள் நாட்டிற்கு வந்தால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என அயர்லாந்து ஏற்கனவே கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.